இந்த போட்டியை சிறப்பிக்க வருகை தந்திருக்கிற திரு சுபாஷ் தமிழ்நாடு காவல்துறை ராஜாவூர் அணியின் தலைவராக நடத்திக் கொண்டிருக்கின்ற திரு சுபாஷ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நான் அவர்கள் Kanyakumari மாவட்ட கபடி சார்பாக
சேலமும் நாமக்கல் ஆடுனாங்க, சேலம் வின் பண்ணிட்டாங்க. சாரி, நாமக்கல் வின் பண்ணிட்டாங்க.
வரவேற்றுக் கொள்கின்றோம்.
2 12 11 9 7 6 3 1 Chennai அணிக்கு. 5 7 14 1 9 4 8 Ranipet அணி. இவங்கெல்லாம் மெயின் செவன்ல ஆடுறவங்க. நம்பர்ஸ் மட்டும் சொல்லியிருக்கேன். ரைடு போகையில பேர் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம், எல்லா பிளேயரோட பேரும்.
வாசலுக்கு பார்வையாளர்கள்
ஏன்னா எங்கெங்கேயோ இருந்து பாக்குறீங்க, வேற வேற மாவட்டங்கள்ல இருந்து பாக்குறீங்க, அந்த பிளேயரோட கேமை பார்த்தீங்க, பட் பேர் தெரியணும் இல்லையா?
கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
அதுக்காக எல்லா பிளேயரோட பேரையும் அறிவிப்போம். அது மட்டும் இல்லாம டேட்டா என்ட்ரி நம்ம சேனல்ல இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக பிளேயர்ஸ் பேர் அவுட் ஆகிறவங்களெல்லாம் சொன்னோம்னா தான் அவங்களுக்கு டேட்டா என்ட்ரி கலெக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் வரும் அதில். முதல் raid Yuvarani, number 1 Yuvarani first raid. சேசிங்கா இல்லை, போனஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. எப்போவுமே கேப்டன் தான் ஃபர்ஸ்ட் ரைடு வருவாங்க Chennai அணியில். டச் எடுத்துட்டாங்க. Number 5 is out. முதல் புள்ளி கேப்டன். கேப்டன் யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்றேன், ரிஷிகா. ஒரு அற்புதமான புள்ளிங்க ராணிப்பேட்டைக்கு. 1க்கு 1. நம்பர் 11 அவுட்டு, பெஞ்சுக்கு போயிருக்காங்க Chennai அணியின் வீராங்கனை சுஜி. ஒரு ஆர்டரா தான் ரைடு வர்றாங்க எல்லா ரைட்லையுமே. ஃபர்ஸ்ட் கேப்டன், ரெண்டாவது சுஜி, மூணாவது கார்த்திகா. போனஸ்க்கான முயற்சி, போனஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. So confirmed bonus. First ரைடில் ஒரு போனஸ் புள்ளியோட போகிறாங்க சுஜி அவங்க. போனஸ் Lithika number 8 Lithika. Next ரவுண்ட்லாம் கிடையாது, அவ்வளோதான். மேட்ச் முடிச்சுட்டு தூங்க போகலாம் நீங்கள். நாளைக்கு ஈவினிங் தான் லைவு, ஒரு 5 மணி ஆகும். செமிஃபைனல் அண்ட் ஃபைனல் 3 மேட்சுகள் மட்டுமே இருக்குது. அற்புதமான டிஃபென்ஸுங்க, காவியாவோட டிஃபென்ஸு பார்த்தீங்களா? மூணாவது ரைடு கார்த்திகா, ரிஷிகா, சுஜி, கார்த்திகா இந்த ஆர்டரில் தான் ரைடு வர்றாங்க. நான் பார்த்த எல்லா மேட்ச்லையும் நடந்தது, அதனால சொல்கிறேன். Number 6 Karthika, international player, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை. கிரவுண்ட் அமைதியாக இருக்குதுங்க, என்னன்னு தெரியல. போன மேட்ச் மெட்ராஸ் ஆடும்போது கூட அரியலூர் கூட ஒரு ஆறாவாரம் இருந்தது. அப்படி ரொம்ப அமைதியாக இருக்குது கிரவுண்ட், என்ன ரீசன்னு தெரியல. ரன்னிங் டச்சுங்க, செம இல்லை. யுவர் ராணி 3ஆம் நம்பர் அவுட் ஆகி ஒரு பாயிண்டோட போயிருக்கிறாங்க, வாழ்த்துக்கள். ரிஷிகா போனஸ் ட்ரை பண்ணுவாங்க. எஸ், போனஸ் ட்ரை பண்ணாங்க. ஒரு டச்சு பிளஸ் போனஸ், 2 point. Number 7 is bench. 3 அணிகள் தான் உள்ள இருக்காங்க. இப்போ கிரவுண்ட் குவார்டர் ஃபைனலில் வின் பண்ணி நாமக்கல், ஈரோடு, அந்த பக்கம் வந்து தென்காசி ஆடுனாங்க. அது ரிசல்ட் தெரியல மூணாவது கிரவுண்டில், அது மட்டும் கொஞ்சம் கேட்டு சொல்லணும். மற்ற எல்லா அணிகளும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த மேட்ச் முடிஞ்சதுன்னா 4 அணிகள் மட்டும்தான் இருப்பாங்க, மற்ற எல்லா டீமும் கிளம்பிடுவாங்க. செமிஃபைனல் ஆடக்கூடிய நாள்கள். சுஜி மீண்டும் ஒரு அற்புதமான running hand touch. Number 5 out. 8க்கு 2. ஹாய் பேக்குக்கு ரிஷிகா ஸ்டைல் அப்படியே வேலை பண்ணுறாங்க, நல்லா இருக்கு. அதே ஸ்டைல் அவங்ககிட்ட இருக்கு. Time out. Ranipet first time out எடுத்திருக்கிறாங்க. ரிஷிகெல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க போல இருக்கு, அமைதியாக இருக்காங்க.
ஓ, தென்காசியா? ஓகேங்க. குவார்டர்ல வின் பண்ண 3 டீம். தங்க இங்க ஒரு கப்பு கூடுறோம் தங்க. டீ வருது. ராக்கி உனக்கு வேணுமா? இருமா, இன்னொன்னு எடுத்துக்கிறேன். உனக்கு இன்னொரு கப்பு. இருமா தங்கம். தங்கம் இன்னொரு கப்பு வேணும். இரு. ஒன்று போதுமா? ஒன்று போதுமா? ம் சரி. ஆஹா, எங்களுக்கு டீக்கான நேரம். சுஜி ஒரு டைவ் அடிச்சு ஒரு பாயிண்டோட போயிருக்கிறாங்க. ரொம்ப பிரைட்டா இருக்கு. இங்க இருக்கட்டும், எடுத்துக்கோ. செமி பிக்சரா? ஈரோடு chennai ஆடுவாங்க. ரைடர் போன போட்டோ விட்டா இருக்காங்களா? தென்காசியும் நாமக்கல்லும் ஆடுவாங்க. இந்த மேட்ச் முடியாம சொல்லக்கூடாது, சாரி. ஒரு பாயிண்ட் அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கு. யார் போன? Number 9 last player bonus போட்டாங்க. பாயிண்ட் முயற்சி, பாயிண்ட்டுக்கான முயற்சியில் இருக்காங்க. ஃபுல் எஃபர்ட் போட்டு ஆடிட்டு இருக்காங்க. என்னாச்சு? டேஸுங்க. போனஸ் போட்டு அவுட் ஆகியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிவுக்கு வந்திருக்கு. மேட்சை பொறுத்துப்பா, ஒன் சைடா போனா கம்மி பண்றாங்க.
நாளை மாலை
4க்கு 13, 6 3 9 புள்ளிகள் முன்னிலை. சேஞ்சஸ் நடந்திருக்கு chennai அணிக்கு. என்னாச்சு, ஆஃப் ஆகுது?
ஒரு மாநில பிரச்சனையாக நேற்று முதல் இன்று வரை
ஏய் ஏய் ராக்கி, என்ன பண்ற? இங்க வைப்பா, பிள்ளைங்க பிராக்டிஸ்ல இருக்கு. எங்கேயோ வச்சுட்டு இருக்க, வெறும் கிரவுண்ட்ல வச்சுட்டு இருக்கிற. இப்ப போய் வை.
புது பசங்க கூட பரவாயில்ல. செகண்ட் ஹாஃப் ஆரம்பம். ஃபர்ஸ்ட் எய்ட் ரிசிகா. நட்டு கிரவுண்ட்ல நின்று தான் வேலை பார்க்குறாங்க. எவ்வளோ இடம் இருக்கு கிரவுண்ட்ல. இவர் ராணி நிறைய ஸ்டைல் ஃபாலோ பண்றாங்க. அட என்ன பண்றீங்க? எடுத்தா எடுத்துருக்கலாம், சப்போர்ட் இல்ல. நம்பர் 8 பெஞ்சுக்கு போயிருக்காங்க. சோலோவா ட்ரை பண்ணாங்க, ஆங்கிள் வச்சு முடியல. ரிசிகா அவுட் ஆகி போறாங்க. ஒரு ரசிகர் இப்பதான் குஷி ஆயிருக்காரு. போனஸ் +2 சூப்பர் ரைடுங்க.
கன்னியாகுமரி மாவட்ட கபடி கழக நிர்வாகிகள், நடுவர் பெருமக்கள் போட்டிகள் முடிவடைந்த செயலாளர் திரு சுபாஷ் அவர்களை சந்திப்பு செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகின்றீர்கள்.
ஆஹா, சுத்தி வளைச்சு பிடிக்கிறாங்க பாருங்க. ஆஹா, மண்டையில் அடிச்சிருச்சுங்க. நல்ல அடி, ரெண்டு பேருக்குமே அடி. ரைடருக்கும் அடி, டிஃபெண்ட் காவியாவுக்கும் அடி. நல்லா அடிபட்டுருச்சு கண்ணுக்கிட்ட. எது இருக்கட்டும், உன் டேலண்ட் வராது. எனக்கு கேமராவை பற்றி ஒன்றுமே தெரியாது. நீ வந்து ஸ்டுடியோ வச்சிருக்கிற கேமராமேன்.
போட்டிகள் நிறைவடைந்த பின்னர் கன்னியாகுமரி மாவட்ட கபடி கழக நிர்வாகிகள் நடுவர் பெருமக்களும்
சேஞ்சஸ் காவியா வெளியில கொண்டு போயிருக்காங்க, ஏன்னா அடிபட்டுருச்சு.
செயலாளர் திரு சுபாஷ் அவர்களை சந்திப்பது
மண்டைக்கு மண்டைக்கு முட்டிக்கிட்டாங்க. பெரிய ஒரு டிராபேக்கு. நல்ல நல்ல பிளேயர்களுக்கெல்லாம் அந்த கதீசாவுக்கு திருப்பூர்ல அடிபட்டுச்சு. காவியா வெளியே போயிட்டு 2ஆம் நம்பர் உள்ள வந்திருக்காங்களா? ஓகே. சுஜி. 4 நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. 4 பிளேயர்கள் களத்தில் இருக்கிறாங்க. ராணிப்பேட்டை வீராங்கனைகள் சென்ட்ரல போய் கிக் அடிச்சுட்டு வர்றாங்க. லித்திகா என்ன டச்சா? இல்ல, காலை எடுத்துட்டாங்க டிஃபெண்டர். ஆஹா, நல்ல ஒரு டேன் பண்ணி தொடர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதே மாதிரி பாயிண்ட் எடுத்துட்டு போயிருக்காங்க. கடைசி நிமிடங்கள் முடிய போகுதுங்க. இது எம்டி ரைடாக தான் இருக்கும். அவ்வளோதான். இன்னும் ஒரு ரைடு. ஒரு சுலபமான வெற்றின்னு நினைக்கிறேங்க. எல்லா மேட்சஸுமே சென்னைக்கு நான் பார்த்த மேட்சஸ்ஸு. இது வந்து குழுக்கள் முறையில் தான் தேர்ந்தெடுத்தது. யாருக்கும் ஃபேவரான பிக்சர்ஸ் கிடையாது. ரெகுலராக கபடி பார்க்குறவங்களுக்கு தெரியும். இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு அவங்களுக்கு. போனஸ் போட்டு அவுட் ஆயிருக்காங்களா? எஸ், போனஸ் போட்டு அவுட் ஆயிருக்கு. இன்னும் ஒரு ரைடு உண்டா முடிக்கிறாரான்னு தெரியல. ஒரு ரைடு விடுவார். புது பொண்ணு போகிறாங்க. 2ஆம் நம்பர் சப்ஜெக்ட் உள்ளே வந்தாங்க காவியா கோதில். அந்த பொண்ணு உள்ளே போகிறாங்க. சூப்பர் டேக்கிள் ஆனால் எம்டி ரைடு தான் வருவாங்க. Yes, correct. Chennai 4வது அணியாக பரிசு பட்டியலில் இணைஞ்சிருக்கிறாங்க. நாளைக்கு செமிஃபைனல். நாளைக்கு ஈவினிங் ஒரு 4:30 to 5 மணி ஆயிரும் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு. எல்லாரும் லைவுக்கு வந்துருங்க. முக்கியமான 4 போட்டிகள்: தென்காசி, நாமக்கல், ஈரோடு, சென்னை. 4 அணிகள். ஆட்டம் முடிவுற்றது. அப்படியே ஸ்டாண்ட்ல போட்டு டைட் வை. ஏப்பா 89 பேர் பாக்குறாங்க, 600 வியூ எனக்கு. இது எதுக்கு வேலை வாங்குறான்னு தெரியல. அண்ணா இருங்க, காதுல வச்சுக்கிறேன். மைக்கை கட்டணும். ஃப்ரீ ஆயிட்டேன். சொல்லுங்கண்ணா. ஓ.